பிரம்மாண்ட கண்காட்சி மற்றும் கருத்தரங்கினை தொடங்கி வைத்துள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். வேளாண்மை புரட்சி செய்யும் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. இதன் அடையாள காணொலி இப்போது உங்கள் பார்வைக்கு.
விவசாயி விஞ்ஞானியாக மாற வேண்டும் என்றார் நம்மாழ்வார். வேளாண்மை இது தொழில் மட்டுமல்ல, தமிழர்களோடு பின்னி பிணைந்த வாழ்க்கை முறை. இலவச மின்சாரம், உழவர் சந்தைகள், விவசாய கடன் தள்ளுபடி என தமிழ்நாடு வேளாண்மையில் முத்தமிழறிஞர் கலைஞரின் திட்டங்கள் ஒரு மைல்கல். அவரது வழியில் வேளாண்மைக்கென தனி
விவசாய பெருமக்களின் நலன் காக்கும் வகையிலும் சித்தோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் ஏற்றுமதி மையம் அமைத்திடும் பணி, சித்தோட்டில் ஆயிரம் மெட்ரிக் டன் ஏலக்கிடங்கு, பவானி வட்டம் ஜம்பையில் கால்நடை மருந்தகம், அந்தியூர் மற்றும் சத்தியமங்கலம் வட்டத்தில் தரம் பிரிப்பு கூடத்துடன் கூடிய உலர் களம் உள்ளிட்ட பதினாறு முடிவுற்ற புதிய திட்டப்பணிகளை திறந்து வைக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களின் பலத்த கைத்தட்டல்களுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பலத்த கரவொலியுடன் அன்புடன் அழைக்கிறோம்.
கருத்தரங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த சிறப்பான விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் ஏவா வேலு அவர்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே, மாண்புமிகு திரு முத்துசாமி அவர்களே, மாண்புமிகு மு பெ சாமிநாதன் அவர்களே, மாண்புமிகு திருமதி கயல்விழி செல்வராஜ் அவர்களே, மாநிலங்களவை உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு சுப்பராயன் அவர்களே, திரு பிரகாஷ் அவர்களே, முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாசலம் அவர்களே, டெல்லி சிறப்பு பிரதிநிதி திரு ஏ கே எஸ் விஜயன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் பூண்டி கலைவாணன் அவர்களே, சந்திரகுமார் அவர்களே, ஏ ஜி வெங்கடாச்சலம் அவர்களே, அரசு செயலாளர்களே, திரு சுப்பையன் ஐஏஎஸ் அவர்களே, திரு தட்சிணாமூர்த்தி ஐஏஎஸ் அவர்களே, இயக்குநர்கள் திரு முருகேஷ் ஐஏஎஸ் அவர்களே, திரு குமரவேல் பாண்டியன் அவர்களே, மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திரு ராஜகோபால் ஐஏஎஸ் அவர்களே, உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, அரசு உயர் அலுவலர்களே, என் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய உழவர் பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். டெல்டா டெல்டா பாசனத்துக்கான தண்ணீரை நாளை தினம் மேட்டூர் அணையிலிருந்து நான் திறந்து வைப்பதற்கு முன்னாடி இன்று மேற்கு மண்டல வேளாண் பெருங்குடி மக்களான உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் இந்த நிகழ்ச்சியை வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் ஈரோட்டில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதற்காக முதல்ல என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இந்த பிரம்மாண்ட கண்காட்சி அரங்குகளை பார்வையிட்டப்போ என் மனசில் அளவில்லா மகிழ்ச்சி உண்டாச்சு. அதுக்காக வேளாண் பெருமக்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். விவசாயிகளால் தான் இந்த மண்ணும் மக்களும் மகிழ்ச்சியோட மனநிறைவோட உணவுப் பொருள்கள் கிடைச்சி உடல் வலிமையோடு வாழுறாங்க. தமிழ்நாட்டின் வேளாண் பெருமக்கள் எல்லோரும் வாழ்வாங்கு வாழ்கன்னு இந்த ஈரோடு மண்ணிலிருந்து ஈர உணர்வோடு நான் வாழ்த்துகிறேன். இந்த துறையை ஒரு விவசாயிக்கே உரிய அக்கறையோடும் பொறுப்போடும் நடத்திட்டு வர்றார். யாரு? நம்முடைய வேங்கையின் மைந்தன் மாண்புமிகு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள். இந்த கண்காட்சியை கருத்தரங்க நடத்துவதற்கு இந்த ஈரோடு மாவட்டத்தை ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னு பார்த்தா, ஈரோடு வேளாண்மையில் வளர்ச்சி பெற்ற பல முன்னோடி விவசாயிகளை கொண்ட மாவட்டம் இந்த மாவட்டம். குறிப்பாக சொல்லணும்னா மாவட்ட மொத்த வேளாண் உற்பத்தி பன்னெண்டாயிரத்தி பன்னெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் என்ற அளவில் மாநிலத்தில் எட்டாவது இடம். காளிங்கராயன் மற்றும் கீழ்பவானின்னு முக்கிய பாசன கால்வாய்கள் இருக்கு. இந்தியாவோட மஞ்சள் மாநகரம் ஈரோடு. அதனால இந்த கண்காட்சி ஏற்பாடு செஞ்சு சரியான முடிவை எடுத்திருக்கிறாங்க. ஆட்சி பொறுப்பேற்றதுமே முதல் வேலையா வேளாண்மை துறைன்னு சொல்லாம உழவர் நலனையும் உள்ளடக்கினதா இருக்கணும்னு வேளாண்மை உழவர் நலத்துறை அப்படின்னு பெயரை மாற்றணும். அந்த மாற்றத்திற்கு ஏற்ப உழவர் நலன் காக்கும் பல்வேறு திட்டங்களையும் வகுத்து செயல்படுத்திக்கிட்டு வரோம். அதனால தான் தமிழ்நாட்டு வரலாற்றில் முதல் முறையா வேளாண் துறைக்குன்னு தனி நிதி அறிக்கையை தாக்கல் செய்ய ஆரம்பித்தோம். அப்படி ஐந்து வேளாண்மை பட்ஜெட் மூலமாக தனி கவனம் செலுத்தினதுனால உண்டாகி இருக்கக்கூடிய பயன்களை சில எடுத்துக்காட்டுகளை சொல்லணும்னா, கடந்த நான்கு ஆண்டுகளில் உணவு தானிய உற்பத்தியில் நானூற்றி ஐம்பத்தி எட்டு லட்சம் மெட்ரிக் டன் எட்டி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு ஆண்டுல ஹெக்டருக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு கிலோவா இருந்த உணவு தானிய பயிர்கள் உற்பத்தி திறன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொரு கிலோவா அதிகரிச்சிருக்கு. அது மட்டுமல்ல, கூட்டுறவுத்துறை மூலம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பயிர்க்கடன் மற்றும் கால்நடை பராமரிப்பு கடனா எண்பத்தோரு லட்சம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறப்பு கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தப்பட்டு இருபத்தாறு லட்சம் விவசாயிகள் பயன் பெற்றிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க ரெண்டு லட்சம் இலவச வேளாண் மின் இணைப்புகள் வழங்க அறிவிக்கப்பட்டு இதுவரை ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் இணைப்புகள் ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் வழங்கப்பட்டிருக்கிறதை நான் பெருமையோடு தெரிவிக்க விரும்புகிறேன். இலவச மின்சாரத்துக்கு மட்டும் இதுவரை மொத்தம் இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கு. ஒன்றிய அரசால நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஆதரவு விலையை விட கூடுதலா சன்னரக நெல்லுக்கு குவிண்டாலுக்கு நூற்றி ஐந்து ரூபாயும் பிற ரகங்களுக்கு நூற்றி முப்பது ரூபாயும் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு வருது. கரும்பு விவசாயியுடைய நலன் கருதி ஒன்றிய அரசு அறிவிச்சிருக்கக்கூடிய ஆதார விலையான ஒரு டன்னுக்கு மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு ரூபாய்க்கு மேல முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் சிறப்பு ஊக்கத்தொகையா வழங்குகிறோம். இப்படி விவசாயிகளுக்கு பார்த்து பார்த்து செய்யறதுனால தான் வேளாண்மையும் பெருகி இருக்கு, உழவர்களும் மகிழ்ச்சியா இருக்காங்க. இருக்கீங்களா இல்லையா சொல்லுங்க. அகில இந்திய அளவில் பயிர் பயிர் உற்பத்தி திறன்ல தமிழ்நாடு பெற்றுள்ள இடங்களை சொல்லணும்னா சிறு தானியங்கள் கேழ்வரகு, எள் மற்றும் துவரையில் முதலிடம்.
மக்காச்சோளம் மொத்த எண்ணெய் வித்துக்கள் மற்றும் கரும்புல இரண்டாவது இடம், குறுதானியங்கள் மற்றும் நிலக்கடையில் மூன்றாவது இடம். இப்படி வளர்ச்சி அதிகரிக்க வேண்டும்னு தான் கலைஞருடைய அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தை செயல்படுத்தணும். நகரங்கள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமமும் அதுக்கு இணையான வளர்ச்சி அடையணும்னு அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தை இணைச்சி மொத்தம் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிராம ஊராட்சிகளையும் இதில் செயல்படுத்தப்பட்டு வருது. மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் என்ற திட்டத்தை கடந்த ஆண்டு செயல்படுத்தணும். தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் விளைவிக்கிறத ஊக்கப்படுத்த அதற்காக இந்த திட்டத்தில் இருபது லட்சம் விவசாயிகள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, தோல்ல துண்டு போட்டுக்கிட்டு வேஷம் போடுகிற போலி விவசாயிகள் நாங்கள் கிடையாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா முதல் ஆளா துணை நிற்கிறவங்க நாங்கள். கடந்த நான்கு ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி ரூபாய் நிவாரணமாக வழங்கியிருக்கிறோம். பயிர் காப்பீட்டு திட்டத்தில் முப்பத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி ரூபாயை இழப்பீட்டு தொகையாக வழங்கியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, ஏராளமான சிறப்பு திட்டங்களையும் செயல்படுத்திட்டு இருக்கிறோம். அதையெல்லாம் சுருக்கமாக சொல்லணும்னா, மதுரை மதுரை மல்லிக்கான இயக்கம், பலா இயக்கம், முருங்கை இயக்கம், தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம், பனை மேம்பாட்டு இயக்கம், தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடி தொகுப்பு, கருவேப்பிலை தொகுப்பு, தென்னை தேர்வாடல் நோய் மீட்பு திட்டம், மிளகாய் மண்டலம்னு ஏராளமான சிறப்பு திட்டங்களை செயல்படுத்திட்டு வரோம். அதோட வேளாண் இயந்திரங்கள் வாங்க மானியம், வேளாண் வாடகை மையங்கள் அமைக்க மானியம், உழவர் செயலில் ஈ வாடகை சேவைன்னு நம்ம அரசோட முன்னெடுப்புகளையும் திட்டங்களையும் பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம். இந்த வரிசையில் உழைப்புக்கான பயனை உழவர்களை பெறணும்னு தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டு கடந்த கால ஆட்சியாளர்களால் சீரழிக்கப்பட்ட நூற்றி இருபத்தைந்து உழவர் சந்தைகளை புதுப்பிச்சு பதினான்கு உழவர் சந்தைகளையும் நாம் உருவாக்கி இருக்கிறோம்.
இந்த ஈரோடு மாவட்ட வேளாண் பெருங்குடி மக்களோட நன்மைக்காக சில முக்கியமான திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் சொல்லணும்னா, ஈரோட்டில் மஞ்சள் ஆராய்ச்சி மையம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னாம் ஆண்டை விட இருபத்தையாயிரம் ஏக்கர் கூடுதலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல தோட்டக்கலை பயிர்களில் சாகுபடி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த மேற்கு மண்டல மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான அத்திக்கடவு அவிநாசி திட்டமும் தொடங்கி வைக்கப்பட்டு ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி நாற்பத்தைந்து ஏரிகள் மற்றும் குளங்கள் வளம் பெற்றிருக்கு. கடைமடைக்கும் பாசன நீர் கிடைக்க வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டு தேவையான புனரமைப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. பவானி ஆற்றில் எட்டு தடுப்பணைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. கீழ்பவானி திட்ட பிரதான கால்வாய்கள் ஐநூத்தி பதினாலு கோடி ரூபாயில புனரமைக்கப்பட்டு வருது. எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது விவசாயிகளுக்கு இலவச வேளாண் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. பவானி சாகர்ல உத்தமர் தியாகி ஐயா ஈஸ்வரன் அவர்களுக்கு திருவுருவச் சிலை மற்றும் அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் இருந்த முதியோர் ஓய்வூதிய தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக உயர்த்தி இருக்கிறோம். அதில் இந்த மாவட்டத்தில் மட்டும் ஆறு கோடியே அறுபத்தோரு லட்சம் ரூபாய் ஐந்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவ்வளவும் ஈரோடு மாவட்ட விவசாய மக்களுக்காக செஞ்சிருக்கிறோம். இனியும் செஞ்சு தர இருக்கிறோம். அந்த வரிசையில தான் இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. வேளாண் விளைபொருட்களுடைய உற்பத்தியை அதிகரி அதிகரிப்பதற்கான எல்லா தகவல்களையும் நீங்க இங்க தெரிஞ்சுக்கலாம். உழவு தொழிலுக்கும் வேளாண்மை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து தரப்பினரும் நாம் எல்லாரும் ஒன்றிணைந்து ஊக்கமளிக்கணும்னு இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கிறேன். இப்படியான பயனுள்ள நிகழ்வுகள் எல்லா மண்டங்களையும் தொடர்ந்து நடத்தப்படணும்னு வேளாண் உழவர் நலத்துறையை நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல விவசாயிகளும் பொதுமக்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். உழவு என்பது தொழில் மட்டுமல்ல, அது நம்முடைய மண், நம்முடைய பண்பாடு. நிலத்தை ஐந்திணையாக பிரித்து வாழ்வியல் வகுத்த இனம் நம்முடைய தமிழினம். அந்த நிலத்தை எல்லா வகையிலும் நாம் பலப்படுத்தி உயர்த்தணும். பலமான நிலங்களையும் பயிர்களுக்கு நடுவே களைகள் முளைக்கும் என்பது விவசாயிகளுடைய இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட களையாக தான் கடந்த அதிமுக ஆட்சி இருந்துச்சு. எல்லா வகையிலும் விவசாயிகளுக்கு துரோகம் செஞ்ச ஆட்சி அது.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க எப்படியெல்லாம் போராடுனீங்கன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த நிலைமை மாறி இருக்கு. கடந்த ஆட்சியில விவசாயிகளுடைய தற்கொலை அதிகமாச்சு. உழவர்களுடைய உரிமையை பறிக்க முயன்ற மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லியில வெயில்லையும் மழையிலையும் விவசாயிகளை போராடி அடக்குமுறையை எதிர்கொண்டப்போ கூச்சமே இல்லாம அந்த சட்டங்களை ஆதரிச்சு பேசி பச்சை துரோகம் செஞ்சவங்க தான் அவங்க. அதனால தான் நீங்க தோக்கடிச்சீங்க. வேளாண் பெருங்குடி மக்களான உங்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், அது போன்ற கலைகள் நாட்டிலிருந்து மொத்தமாக களையப்படணும். உழவர் பெருங்குடி மக்களான உங்களுக்கு இன்னும் பல திட்டங்கள் திராவிட மாடல் ஆட்சியில வர இருக்கு. மீண்டும் நம்ம Dravida model two point O ஆட்சி தான் அமையும். அதுக்கு உழவர்களை காக்கக்கூடிய இந்த அரசுக்கு உழவர் பெருமக்கள் அனைவரும் உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திய அளவில் முன்மாதிரியாக திகழ்கிறது தமிழ்நாடு அரசு. அதன் பணிகளும் பயன்களும் தமிழ்நாட்டின் கடைக்கோடி வரை சென்று சேர்ந்திட வேண்டும் என்ற நோக்கத்தோடு பயணித்து வருகிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தற்போது ஈரோடு மாவட்டத்தில் நான்காயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கு பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களின் பலத்த கரவொலியுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திரு வேலப்பன் அவர்களை அன்புடன் அழை